ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருப்பீங்க, பார்த்தாலே தெரியுது. ஆஹ் ரம்ஜான் முடிஞ்சு ஒரு டூ டேஸ் ஆச்சு. ரெண்டு நாள் உங்களை பார்க்காம இருந்துட்டோம். இப்போ தான் உங்களுக்கு வீடியோ போட போகிறேன். இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் ஆஹ் என்ன போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஃபர் தான் போட போகிறோம். ரம்ஜான் முடிஞ்சிருச்சு. இனி ஃபுல்லாமே உங்களுக்கு ஆஃபர் வீடியோ எக்கச்சக்கமாக இருக்கும். கிளியரன்ஸ் சேல் ஆஃபர் நிறைய இருக்குது. எதையுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு பார்க்க போகிற சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா three ninety five sorry five ninety five sarees பார்க்க போகிறோம். எல்லாமே உங்களுக்கு seven hundred eight hundred sarees எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் நைன்டி ஃபைவ் போட்டிருக்கேன். அது போக த்ரீ நைன்டி ஃபைவ் சாரி கொஞ்சம் பீஸ் இருக்குது, அதுவுமே போடுறேன். ரெண்டு ஐட்டம் போட போகிறேன். இதில் எது வேணுமோ தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளோட லக்கி சில்கோட பெரிய ஹைலைட்டான சாரி வந்து கேரளா வெட்டிங் டிஷ் தான். அது வந்து ஒரு ஃபோர் கலர்ஸ் இப்போ அவைலபிள் இருக்குது. ஃபோர் நைன்டி ஃபைவ் சாரி இதுவுமே உங்களுக்கு நான் வீடியோவில் போட போகிறேன். இதில் எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஃபைவ் நைன்டி ஃபைவ் பார்க்க போகிறோம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்டி ஃபைவ் பார்க்கலாம். வாங்க வீடியோ இப்போ ஒரு சரியாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோ இப்போ ஒரு சரியாக டக்கு டக்குன்னு பார்க்கலாம். இந்த கேரளா வெட்டிங் டிஷ் தான் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற saree. Just four ninety five போட்டு தரேன். நானூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு தரேன். என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரம்ஜான் கிளியரன்ஸ் சேலாக தான் இது நான் போட்டிருக்கேன். இந்த ரேட்டுக்குள்ள சாரீஸ் கிடையாது இது எல்லாமே. இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. தங்கம் போல் அது பட்டு போல் மின்னும் பாருங்க. அந்த மாதிரி ஒரு அழகான ஒரு பியூர் வெட்டிங் சில்க் saree மாதிரி இருக்கும். ரொம்பவே அழகா இருக்கும் இந்த கலரு காம்பினேஷன் இது எல்லாமே. பிளவுஸ் பல்லுலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருப்பாங்க. இதுல ஒரு ஃபோர் கலர்ஸ் இருக்குது. அந்த கலர் உங்களுக்கு ஒவ்வொன்றா காமிச்சிடுறேன். எது வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமா ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. அதுலேயே பாருங்க, பர்பிள் கலரு. ஸோ கியூட்டான ஒரு கலர்னே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும் கலர் காம்பினேஷன் இது. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் செல்ஃப் ஜக்கார்ட் சாரி. இன்னொன்று என்னன்னா, எவ்வளோ உடம்பு இருந்தாலும் தைரியமா நீங்க வேர் பண்ணிக்கலாம். வெயிட்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமா இருக்காது. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டா இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி, இது வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸு. இது சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாவெண்டர் கலர்ல ஃபுல்லாமே ஜரி போட்ட மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகா இருக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் இருக்கு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்கு ஃபேன்சி கலரு. நல்ல ஒரு அழகான ஒரு மெரூன் கலர் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான கலரு. இது வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸு. இதுவுமே நல்ல ஒரு வாஷபிள் குவாலிட்டி தான். ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ் தான் வரும். நீங்க கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா இதெல்லாம் நீங்க வேர் பண்ணி தாராளமா நீங்க சாரி கிஃப்ட் கொடுக்கறதுக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு சாரினே சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும் பேட்டர்ன்ஸ் எல்லாமே. இப்போ வந்து இன்னொரு கலர் இருக்கு, அதையும் காமிச்சிடுறேன். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான ஒரு கலரு, நல்ல ஒரு அழகான ஒரு ஆஹ், ஒரு பீச் கலர் மாதிரி ஒரு பிங்க் கலர் ஷேட் மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருக்கு, ஆனியன் பிங்க் மாதிரி. இதுவுமே பாக்குறதுக்கு ரொம்பவே ஒரு பியூட்டிஃபுல்லா இருக்கு. இது எல்லாமே ஜஸ்ட் ஃபோர் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் உள்ளது. இதுல முதல்ல வேணுங்கிறத டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சாரீஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு five ninety five saree offer sarees இப்போ ஃபுல்லாமே நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோல போய் அதை ஒவ்வொன்றா நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் சாரீ பாருங்க, சூப்பரான ஒரு அழகான அசா அசாம் காட்டன் தான் நம்ம பார்க்க போறோம். அசாம் காட்டன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு சாஃப்ட் காட்டனா இருக்கும். நீங்க வந்து நல்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கு அதுக்கெல்லாம் நீங்க ஈஸியாக வேர் பண்ணிக்கலாம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வாஷபிள் குவாலிட்டி தான் கொடுக்குற. எதுவுமே டிரைவர்ஸ் கிடையாது. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீ தான் நீங்க ஃபுல்லாக நம்ம போட போறது எல்லாமே. வித் பிளவுஸோட ஒரு அழகான ஒரு டசல் முந்தானியோட கொடுத்துருக்காங்க. செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு சாரீ. இங்க பாருங்க கிளியரன்ஸ் எல்லாம். அடுத்தது பாருங்க பியூர் லினன்ல இங்க பாருங்க ஆல் செல்ஃப் ஜக்கார்டுல கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி.
ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. இது பாருங்க, இது பாடி ஃபுல்லாமே இந்த லினன்ல உங்களுக்கு சாஃப்ட் மெட்டீரியல்மா. இது வந்து பாத்தீங்கன்னா புட்டாஸ் வந்துரும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர், பல்லு வந்து பாத்தீங்கன்னா ரிச் பல்லுல பிளவுஸுமே கிராண்டான பிளவுஸ் கொடுத்துருக்காங்க கான்ட்ராஸ்ட் பிளவுஸ்ல. இதுவுமே சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு, ஜஸ்ட் அதே ரேட்டு வெறும் ஃபைவ் நைன். ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்கை ப்ளூ கலரு. ஸோ வித்தியாசமான ஒரு கலர் காம்பினேஷன்ல ரொம்பவே அழகான டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, செம்ம கியூட்டான ஒரு சாரீ. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு ஸ்கை ப்ளூல ஒரு அழகான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன், வித்தியாசமான டிசைன்ஸ் தான் இதுவுமே. இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்காங்க. இது குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா பியூர் லினனு, நல்ல சாஃப்டா இருக்கும் மெட்டீரியல், அதனால சொல்றேன். இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, சாஃப்டி. இது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஐட்டம். ஆனா இதுல வந்து பாத்தீங்கன்னா வித் ஸ்டோனோட கொடுத்துருக்கேன். அதனால சாரீஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கியூட்டா இருக்கும் வேர் பண்றதுக்கு. இது பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க, செம அழகா இருக்கும். டிஃப்ரெண்டான ஒரு டிசைனு. அக்கா வேண்டாங்க, கட் பண்ணுங்க. காமிக்கிறேன் பாருங்க, சூப்பரான ஒரு கிரீன் கலரு. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கும் கலர் பாருங்க, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு கலரு. நல்ல ஒரு அழகான ஒரு பேரட் கிரீனுக்கு அழகான ஒரு பீச் கலர்ல கொடுத்துருக்காங்க. வித்தியாசமான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க, சூப்பரா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. இது பியூர் சாஃப்ட் சில்க்குமா. ஆக்சுவல் பிரைஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது நைன் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் உள்ளதான். இப்போ உங்களுக்காக வெறும் ஃபைவ் நைன்டி ஃபைவ் போட்டு தரேன். பாருங்க, அடுத்தது பாருங்க, ஆல்ரெடி இங்க பாருங்க டிஜிட்டல்ல சாஃப்டில இதுவுமே பாக்குறதுக்கு செம்ம சூப்பரான ஒரு சாரீ. இது பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஃப்ளவர் டிசைன்ஸ் வந்துடும் டிஜிட்டல்ல. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. முந்தானி வந்து பாத்தீங்கன்னா இந்த இது வந்துடும். பார்டர் வந்து பாத்தீங்கன்னா சின்ன பார்டர் தான் வரும், நல்ல அழகா இருக்கும், யூனிக்கான ஒரு கலெக்ஷனு. அடுத்தது பாருங்க, சூப்பரான இக்கத்துல சாஃப்ட் சில்க்கு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சித்தார்த் பிராண்ட் உள்ளது. வித்தியாசமான ஒரு டிசைனு. தௌசண்ட் டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வித்த சாரி இது. இதுவுமே உங்களுக்கு ரேட் சேம் அதே ரேட் தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். ஜஸ்ட் ஃபைவ் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, பியூர் ஹேண்ட்லூம் காட்டனு. பாருங்க, கைத்தறி காட்டன் கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். இந்தா, எப்படி இருக்கு பாருங்க, செம்ம அழகா இருக்கும். ஃபுல்லாமே ஜரி பேட்டர்னோட செம்ம கியூட்டான ஒரு சாரி. கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வரும் உங்களுக்காக வெறும் ஃபைவ் நைன்டி ஃபைவ் தான் கொடுத்துட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது பாருங்க, இந்த ஆஷ் கலர்ல இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்ம சூப்பரா இருக்கும். இந்தா எப்படி இருக்கு பாருங்க, பியூர் சாஃப்டில ஒரு அழகான ஒரு ஆஷ் கலர் கான்ட்ராஸ்ட் பார்டரோட கொடுத்துருக்காங்க. இதுவுமே சேம் அதே ரேட் தான் வரும் உங்களுக்கு. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, பியூர் டிஷ்யூ சாரி இது. இதோட ஒரிஜினல் பிரைஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். இப்போ பாதிக்கு பாதி உங்களுக்கு ரேட் குறைச்சிருக்கோம், வெறும் ஐநூத்தி ரூபா வரும். இது ரம்ஜான் முடிஞ்சு உங்களுக்கு வந்து கிளியரன்ஸ் எல்லாம் அந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா இந்த மிஸ் பண்ணிட வேண்டாம், டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ஷாட் எடுத்து மேல என்னோட வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பர்ல எல்லாமே உங்களுக்கு நான் போட்டிருப்பேன். அதை பார்த்து நீங்க புக் பண்ணிக்கலாம் தாராளமா. இங்க பாருங்க, அடுத்தது பாருங்க, பியூர் ஆர்கன்ஸால ஒரு அழகான ஒரு கட் ஒர்க் எம்ப்ராய்டரோட கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வித் சாரி, லைட் வெயிட்ல. வெயிட்டுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாவே இருக்காது. செம சூப்பரான ஒரு அழகான ஒரு சாரி. இதுவுமே சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். அடுத்தது பாருங்க, சில்க் சாரியில சில்வரு. பாருங்க, செம்ம கிராண்டான ஒரு அழகான ஒரு சாரி.
பியூட்டிஃபுல்லா இருக்கும். நல்ல ஒரு அழகான ஒரு எல்லோ கலருக்கு நல்ல ஒரு அழகான ஆரஞ்சு கலர் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இப்போ சில்வர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. அதனால சொல்றேன், நல்ல கிராண்டா இருக்கும் சாரி. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. அதுல பர்பிள் வித் ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கலரு. இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்ல ஒரு குவாலிட்டினே சொல்லலாம். இதெல்லாம் ஃபங்க்ஷன் வேர்க்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும் பாருங்க. அடுத்த சாஃப்ட் சில்க் ஒன்று காமிக்கிறோம் பாருங்க. இந்தா, ஒரு ப்ரீமியமான ஒரு சாஃப்ட் சில்க்கு, நல்ல ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரா இருக்கும். இந்தா, எப்படி இருக்கு பாருங்க குவாலிட்டி, ஃபென்டாஸ்டிக்கான ஒரு குவாலிட்டி. ஃபுல்லாமே உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, செம்ம அழகா இருக்கும். பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் பார்டரோட கொடுத்துருக்காங்க. அதனால சாரீஸ் வந்து வேர் பண்றதுக்கு ரொம்பவே அழகான ஒரு க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் கொடுத்துருப்பாங்க. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் கலரு. இதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கு டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். இதுவுமே நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல இருக்கும். நல்ல அழகான ஒரு பேட்டர்னு பாருங்க. அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, சந்தேரி காட்டன்ல. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஷ்யூ சாரி. டிஷ்யூல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டான ஒரு காம்போல கொடுத்துருக்காங்க. செம அழகா இருக்கும் சாரி. இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே டிசைன்ல. இதுவுமே சேம் அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பிளவுஸ். இது சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும். ஃபுல்லாமே டிஜிட்டல் பிரிண்ட்னால சாரீஸ் வேர் பண்றதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். நல்ல வாஷபிள் குவாலிட்டி தான் எல்லாமே. எதுவுமே ட்ரை வாஷ் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இதுல உள்ள ஒரு அஞ்சு பீஸ் மட்டும் தான் இருக்கும். அதனால அந்த ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இப்போ அதில் உள்ள அஞ்சு கலர் உங்களுக்கு நான் காமிச்சிடறேன் பாருங்க. இந்தா, இது ஒரு கலர் பாருங்க. அதுலயே சூப்பரான ஒரு கலரு. செம்ம அழகான ஒரு கலர். ஃபுல்லாமே லீஃப் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரான ஒரு டிசைனு. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் சேம் அதே ரேட் தான், ஃபைவ் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் வரும். அடுத்தது பாருங்க, அதுலேயே ஒரு டிஷ்யூலேயே பாருங்க. இது ஒரு பேட்டர்னு. நல்ல ஒரு பெரிய ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. செம்ம சூப்பரா இருக்கும். நல்ல ஒரு சாஃப்ட் மெட்டீரியல் இது. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான ஒரு கிரீன் கலர் காம்பினேஷன்ல நல்ல ஒரு பெரிய ஃப்ளவர் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சின்ன சின்ன ஃப்ளவர் போட்டிருக்காங்க. சாரி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிசைன்ஸ் வந்துடும் டோட்டலா. இது வேணாலும் புக் பண்ணிக்காங்க. எல்லாம் சேம் அதே ரேட்டு தான். நீங்க ரெண்டு பீஸ் எடுக்கும் பட்சத்தில் ஷிப்பிங் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்றேன். ஒரு பீஸ் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா ஷிப்பிங் கண்டிப்பா வரும் கம்பல்சரியா. பாருங்க, அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. ஒரு இங்கிலீஷ் கலர்ல சூப்பரான ஒரு கலரு, டிஃப்ரெண்டான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. செம்ம அழகா இருக்கும். இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கலாம். யஸ்வினி மாந்தியாச்சா தமிழுக்கு? இந்தா இது ஒன்று பாருங்க. ஆ இந்தா இது ஒன்று பாருங்க. இது ரொம்ப சூப்பரா இருக்கும். ஃபுல்லாமே உங்களுக்கு ப்ளூ காம்பினேஷன்ல ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. காப்பர்ல அருமையான ஒரு பேட்டர்னு. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கலாம். இதுவுமே ரொம்ப கிராண்டான ஒரு அழகான ஒரு டிசைன் தான் சொல்லலாம். அவ்வளோ அழகா இருக்கும் பேட்டர்ன்ஸ் எல்லாமே. பாருங்க, அடுத்த டிசைன்ஸ் இருக்கு. அடுத்தது காமிச்சிடும் பாருங்க. ஒரு அழகான ஒரு காட்டன், அசாம் காட்டன் சொன்னோம் பாத்தீங்களா, அதுலயே சாஃப்ட் காட்டன் இது. ஃபுல்லாமே பிரைடல்ல ஒரு சூப்பரான ஒரு டிசைனு. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. செம்ம கிளாஸான ஒரு சாரி. கண்டிப்பா மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. எல்லாமே சூப்பரா இருக்கும் பேட்டர்ன்ஸ் எல்லாமே. பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ நைன்டி ஃபைவ் சாரி தான் பார்க்க போறோம். த்ரீ நைன்டி ஃபைவ் சாரினா அது த்ரீ நைன்டி ஃபைவ் கிடையாது. இது எல்லாமே உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் செவன் ஃபிஃப்டி ரேஞ்சில் உள்ள சாரீஸ் எல்லாமே இருக்குது. தௌசண்ட் வரை இருக்கிற சாரீஸ் எல்லாமே இருக்கு உங்களுக்கு. இப்போ நம்ம கிளியரன்ஸ் எல்லாம் என்ன ரேட் கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா பொறுத்தவரை. இதுவுமே அப்படி தான். நீங்கள் ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஃப்ரீ பண்ணிடுறேன். ஒரு சாரி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஷிப்பிங் வரும். சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது எல்லாமே. இது ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இக்கத் சில்க்கு, அப்புறம் வந்து டசர் சில்க்கு, அப்புறம் அந்த மாதிரி பேட்டர்ன் மட்டும் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறது. ரொம்பவே அழகா இருக்கும் சாரீஸ். எதையுமே மிஸ் பண்ணிட வேண்டாம். இப்போ வாங்க, வீட்டில் போய் ஒவ்வொரு சாரி நம்ம பார்த்துடலாம். இந்தா, பாருங்க, ஃபர்ஸ்ட் சாரி இக்கத்துல பாருங்க. இக்கத் சில்க்ல வந்து ஒரு சூப்பரான ஒரு saree கொடுத்துருக்காங்க. செம்ம அழகான saree. நீங்க டீச்சர்ஸ் அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பா நீங்க டெய்லி வேருக்கு சரி, இல்லாட்டி நீங்க ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு வேர்க்கு இருந்தாலும் கண்டிப்பா நீங்க வேர் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து pure ikat printed silk style இது. இது ஒரிஜினல் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். இப்போ நம்ம ஆஃபர்ல ஜஸ்ட் த்ரீ நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். வேணா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. செம அழகான ஒரு saree. இங்க பாருங்க, எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. அந்த பல்லு, அந்த டிசைன்ஸ் பாருங்க. பார்டர் டிசைனே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ஹைலைட்டா கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா முந்தானி வித் டசல்ஸோட கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க. செம்ம அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம். அவ்வளவு கியூட்டா இருக்கு. இதுல பாருங்க, அடுத்தது பாருங்க, சிங்கிள் பீஸ்ல கிளியரன்ஸ் சேல்னா நம்ம Lucky Silks மாதிரி யாரும் கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துட்டு இருப்போம் எப்பவுமே. இங்க பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. எல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் த்ரீ நைன்டி ஃபைவ் ரேஞ்சா வரும். வித் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆறு முப்பது மீட்டர் வருமா. எதுவுமே மீட்டர் கம்மி வராது. எல்லாமே சிக்ஸ் தேர்ட்டி மீட்டர் வந்துரும். குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா செம்ம சூப்பரா இருக்கும், ப்ரீமியம் குவாலிட்டி. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு சில்க் சேரீல உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி. இது எல்லாமே மார்க்கெட்ல வந்து சிக்ஸ் ஃபிஃப்டி செவன் ஹண்ட்ரட் வித்துட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ரேட் பொறுத்தவரை வந்து பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ நைன்டி ஃபைவ் உங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். வேணுங்கிறது கொஞ்சம் சீக்கிரமா புக் பண்ணிக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும். அடுத்தது பாருங்க, சாஃப்ட் காட்டனு. பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு காட்டன்ல கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு காட்டன் பாருங்க. செம அழகா இருக்கும் ஆஷ் கலர்ல. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரீன் கலரு. பாருங்க, எவ்வளவு கியூட்டான ஒரு கிரீன் கலர் பாருங்க. நல்ல ஒரு லைன்ஸ் போட்டு வித் ஜரியோட கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் பிளவுஸோட கொடுத்துருக்காங்க. இதுவுமே சேம் அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். வெறும் முந்நூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டிருக்கேன். வேணுங்கிறத டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்க, இது ஒரு பேட்டர்னு. இந்த பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. செம்ம கியூட்டான ஒரு saree. இந்தா. எப்படி இருக்கு பாருங்க. டிஃப்ரெண்டான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் தாராளமா புக் பண்ணிக்கோங்க. செம்ம அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலெக்ஷன் சொல்லலாம். ரொம்ப அழகா இருக்கும். இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஃபுல்லாமே ஆல் செல்ஃப் ஜக்கார்ட் saree இது. பியூர் காப்பர்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப அழகா இருக்கும். கான்ட்ராஸ்ட் பிளவுஸ், கான்ட்ராஸ்ட் பல்லுவோட கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் இதே மாதிரி உங்களுக்கு பல்லு வந்துரும். இது சேம் அதே ரேட் உங்களுக்கு நான் போட்டு தரேன். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரீமியம் டோலா சில்க்லேயே வந்து பாத்தீங்கன்னா premium quality, eight fifty eight hundred அந்த ரேஞ்ச் வித்த saree இது. இது எல்லாமே இப்போ உங்களுக்கு வெறும் ஜஸ்ட் த்ரீ ஹண்ட்ரட் தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அடுத்தது பாருங்க, பியூர் லினன்லேயே உங்களுக்கு வந்து ஜரி ஒர்க்கோட பார்டர் பாருங்க. எல்லாமே ஃபென்டாஸ்டிக்கா இருக்கும். இதுலேயே போட்டிருக்க மாதிரி இப்போ ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூறு உள்ளது. இருந்தாலும் உங்களுக்கு சிங்கிள் பீஸ் இருக்கு. அதனால அந்த ரேஞ்ச் உங்களுக்கு போட்டு தரேன். மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
இந்தா இது ஒரு பாருங்க, இது ஒரு பிரிண்டட் சில்க்கு. குவாலிட்டி பாருங்க எப்படி இருக்குன்னு. செம்ம சாஃப்டா இருக்கும். வேர் பண்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா சான்ஸே இல்லை இந்த ரேட்டுக்குலாம். அவ்வளோ அழகா இருக்கும். டிசைன்ஸ் எல்லாமே நல்லா பார்டர் டைப்பு எல்லாம் ஃபேன்சியா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாம். அங்க பாருங்க, அடுத்தது காமிக்கிற பாருங்க, இதை ஃபைனல் பீஸ். இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, செம்ம அழகா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு பிரிண்டட் சில்க் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. பல்லு டிசைன்ஸ் எல்லாமே ஃபண்டாஸ்டிக்கா இருக்கும். இப்போ இப்போ உள்ள டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் போட்டுட்டேன். கிளியரன்ஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு five ninety five and three ninety five saree போட்டிருக்கேன். இதில் எது வேணுமோ தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரை உங்களை.